ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான டென்த் புக்கு தாங்க நம்ம வந்து போட்டுட்டு வந்தோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க பார்த்து ஒன்பதாவது கிட்டத்தட்ட டென்த் புக் வந்து நான் உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துட்டேங்க. இலக்கணமும் மொழித்திறன் பயிற்சி வந்து உங்களுக்கு நான் வந்து முடிச்சு கொடுத்துட்டேன். ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு டெஸ்ட் போலே இதை நீங்கள் அட்டன் பண்ணுங்க. இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது. ஒரு விஷயம் வந்து இயல்பா நடக்குதுங்க, அது மேல கவிஞன் வந்து என்ன பண்றாரு, தன்னோட ஒரு கருத்தை என்ன பண்றாரு, அது மேல குறிப்பை வச்சு ஏத்தி கூறுறாரு அப்படின்னா அது எவ்வகை அணி அப்படின்னு அழைக்கப்படும். சூப்பர். அது எப்படி அழைக்கப்படும் அப்படின்னா தற்குறிப்பேற்ற அணி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர், தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அது வந்து அழைக்கப்படும். அடுத்த ரெண்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. போருடன் தடுத்த ஆரையில் நெடுங்குடி வாரால் என்பன போல மறித்து கை காட்ட இதில் பயின்று வரும் அணி எது? போருடன் தடுத்த ஆறெழில் நெடுங்கடி வாரால் என்பன போல மறித்து கை காட்ட இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? சூப்பர். இதுல எந்த அணிங்க பயின்று வருது? தற்குறிப்பேற்ற அணி தான் பயின்று வருது. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். அதாவது சோ கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வரப்போ வந்து என்ன ஆகும், அங்க இருக்கக்கூடிய அந்த சுவர் மேல இருக்கக்கூடிய கொடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுறத இவர் என்ன பண்ணிருப்பார் கவிஞர், நீங்க மதுரைக்குள்ள வராதீங்க உங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்ற போல குறிப்பை ஏத்தி சொல்லியிருப்பார். அதனால இது தற்குறிப்பேற்ற அணி. தீவகம் என்ற சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். தீவகம் என்ற சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். சூப்பர். தீவகம்னா என்ன பொருளுங்க? விளக்கு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். தீவகம் அப்படின்ற சொல்லுக்கு வந்து விளக்கு என்பதுதான் வந்து பொருள். செய்யுளில் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளில் பல இடங்களிலும் உள்ள சொற்களோடு சென்று பொருந்திய பொருளை விளக்குவது டேஷ். ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சொல்லு என்ன சொல் என்ன பண்ணுமா, பல இடங்கள்ல இருக்கக்கூடிய சொற்களா கூட பொருந்தி ஒரு பொருளை விளங்க வைக்குமா, அது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். எவ்வாறு அழைக்கப்படுதுங்க? தீவக அணி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். தீவக அணி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுது. ஓகேங்களா? சோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய சொல் பல இடங்கள்ல போய் பொருள் தரக்கூடியது. தீவகம் எத்தனை வகைப்படும்? இந்த தீவக அணி வந்து எத்தனை வகைப்படும்? சூப்பர். தீவக அணி மூன்று வகைப்படும். பி தாங்க இதுக்கான ஆன்சர். முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் அப்படின்னு சொல்லிட்டு தீவக அணி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ இங்க கொடுக்கப்பட்டதுல பொருந்தா இணை எது?
சூப்பர், நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. புல் அப்படின்னா பறவை, ஆமாங்க கரெக்ட் தான். சிலை, சிலை அப்படின்னா வில், இதுவும் கரெக்ட் தான். தெவு, தெவு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சிவந்தன அப்படின்னு வரக்கூடாதுங்க. தெவு அப்படின்னா என்னது? பகைமை. தெவுனா வந்து பகைமையை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? சேந்தன, சேந்தன அப்படின்னா தான் வந்து சிவந்தனன்னு வரணும். அப்ப இங்க மூன்றாவது கூற்று தவறா இருக்கிறதுனால சீதா இதுக்கான ஆன்சர். மிசைனா மேல், இது கரெக்ட் தான். வேந்தன் கண் சேந்தன, தெவ்வேந்தர் தோல் சேர்ந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேர்ந்தன, அம்பும் சேர்ந்தன, புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேர்ந்தன. இப்பாடலில் அமைந்துள்ள அணி எது? சோ பாருங்க, இங்க சேந்தன அப்படின்றது சிவந்தன அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இங்க என்ன ஆகுதான்? சோ ஒரு வேந்தனுடைய கண் சிவந்ததால எதிரி வேந்தனுடைய அந்த தோள்கள்லாம் வந்து சிவந்தது, குருதி பாய்ந்து எல்லா திசைகளும் வந்து ரத்தமா எல்லாம் சிவந்தது. ஓகேங்களா? அந்த அம்புகள் பட்டு ரத்தத்தால அம்புகளும் சிவந்தது, அந்த அம்புகள் சிதறி பறவைகள் கூட்டங்கள் மேல விழுந்ததாலும் அதுவும் சிவந்ததுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க. சோ எல்லாமே அந்த சேந்தன சேந்தனன்ற ஒரு சொல் பல்வேறு இடங்களை வந்து பொருள் சொல்றதுனால என்ன நீங்க இது வந்து தீவக அணி, பீதா இதுக்கான ஆன்சர். அடுத்த கேள்வி, சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வது டேஷ். ஒரு சொல்லையும் அது பொருளையும் வரிசையா வச்சுட்டு அவ்வரிசைப்படியே இணைத்து நம்ம என்ன பண்ணுவோம்? பொருள் கொள்வோம். அவ்வாறு பொருள் கொள்வது டேஷ். சூப்பர். நிரல் நிறை அணி. என்னதுங்க இதுக்கான ஆன்சர்? சீதாங்க இதுக்கான ஆன்சர், நிரல் நிறை அணி. அடுத்து, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? சூப்பர். இப்பதான் பார்த்தோம் நிரல் நிறை அணி. சொல்லையும் பொருளையும் என்ன பண்றது? வரிசையா வச்சு வரிசைப்படியே பொருள் கொள்றது. இங்க அன்பு அரண் அப்படின்ற வரிசையா நிறுத்திட்டு அதுக்கான விளைவுகளான பண்பும் பயனையும் என்ன பண்றது? அப்படியே முறைப்பட நம்ம என்ன பண்றோம்? வரிசையா பார்த்து பொருள் கொள்றோம். அதனால இது நிரல் நிறை அணி தான் இதுல பயின்று வருது. அடுத்து பத்தாவது கேள்வி, நவிற்சி அணி என அழைக்கப்படுவது எது? நவிற்சி அணி என அழைக்கப்படுவது எது? சூப்பர். தன்மை அணி. தன்மை அணி தான் வந்து நவிற்சி அணி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பதினோராவது கேள்வி, எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையை இயல்பு தன்மையின் கேட்பவர்களின் மனமகிழுமாறு, ஸோ கேட்கிறவங்க வந்து ஒரு மனமகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவது. ஸோ கேட்கிறவங்க மனமகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடக்கூடியது எவ்வகை அணி? சூப்பர். எந்த அணிங்க? தன்மை அணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அப்படி உரிய சொற்களை அமைத்து பாடுவதுதான் வந்து எந்த அணி அப்படின்னா தன்மை அணி. நவிற்சி அணி என அழைக்கப்படுவது எத்தனை வகைப்படும்? நவிற்சி அணி நவிற்சி அணி என அழைக்கப்படுவது எத்தனை வகைப்படும்? சூப்பர். நவிற்சி அணின்னு தன்மை அணி தான் அழைக்கப்படும். தன்மை அணி வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி. மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையைக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகை தன் சொற்செவியில் உண்டளவே தோற்றான். இப்பாடலில் பயின்று வரும் அணி எது? ஸோ இது சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான். இதுல என்ன பயின்று வருது? சூப்பர். எதுங்க? தன்மை அணி தான் வந்து இதுல வந்து பயின்று வருது. டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ அந்த கண்ணீ கண்ணீரோட வந்து நிக்கிற அந்த கண்ணகியோட அந்த பேச்சை கேட்டு அரசன் வந்து இறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருப்பார் சொல்லியிருப்பாரு. ஸோ அதுல தன்மை அணி தான் பயின்று வருது. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் என கூறும் நூல் எது? எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? தண்டி அலங்காரம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். தண்டி அலங்காரம் தான் வந்து இதை குறிப்பிடுது. இவள் தலையில் எழுதியதோ கற்காலம் தான் எப்போதும். இவ்வடிகளில் கற்காலம் என்பது, இவ்வடியில் கற்காலம் எதை குறிக்குதுங்க? சூப்பர். தலையில் கல் சுமப்பது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். தலையில கல் சுமக்கிறத தான் வந்து குறிப்பிடுது. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டினார். பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று வேண்டினார். யார் யார் வேண்டினாருங்க? கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினார். அப்ப ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி எது? வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படக்கூடிய அணி எது? உருவக அணி. சிங்க தான் இதுக்கான ஆன்சர். உருவக அணி தான் வந்து இதுல வந்து வெளிப்படுதுங்க. கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது. கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது.
சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார் அப்படின்றத வந்து இதுல இருந்து நம்மளுக்கு புரியுதுங்க. காய்மணி ஆகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன் இவ்வரி இடம்பெறும் நூல் எது? காய்மணி ஆகும் முன்னர் காய்ந்தன காய்ந்தேன். சூப்பர், யாருங்க? ஸோ தேம்பாவணியில தான் வந்து கருணையன் சொல்லியிருப்பார். இந்த இந்த வரிகள் வந்து கருணையனுக்காக எழுதப்பட்டதான். ஓகேங்களா? அப்ப தேம்பாவணி பீதா வந்து இதுக்கான ஆன்சர். வாழ்வில் தலைக்கணம் தலைக்கணமே வாழ்வு என்று நாகூர் ரூமி யாருடைய வாழ்க்கையை குறிப்பிடுகிறார்? ஸோ வாழ்வில் தலைக்கணம் தலைக்கணமே வாழ்வுன்னு சொல்லிட்டு சித்தாளு. ஓகேங்களா? ஸோ சித்தாளுகளோட வாழ்க்கையை தான் அப்படி இருப்பார் நாகூர் ரூமி குறிப்பிட்டிருப்பாரு. பள்ளியில் கற்ற பின் எது நமது நினைவில் நிற்கின்றதோ அதுவே கல்வி என கூறியவர். பள்ளியில் கற்ற பின் எது நம் நினைவில் நிற்கின்றதோ அதுவே கல்வி. Education is what remains after one has forgotten what one has learned in school. Super, Albert Einstein ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தான் வந்து இதை குறிப்பிட்டிருப்பாரு. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது. சுதந்திர இந்தியாவோட மகத்தான சாதனையா வந்து ஜெயகாந்தன் கருதுவது பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். இருபத்தி மூன்றாவது கேள்வி. தாயை இழந்த கருணையன் டேஷன வாடினான், சரியான ஓமையை தேர்ந்தெடு. ஸோ தாயை இழந்த கருணையன் வந்து டேஷன வாடினான், எப்படி வாடியிருப்பான் அப்படின்ற அந்த ஓமையை வந்து என்ன பண்ண சொல்றாங்க, இங்க தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. சரியான ஓமை எதுக்கு வரும் பாருங்க இதுக்கு. சூப்பர், நீங்க நிறைய எடுத்துட்டு இருப்பீங்க. மழைமுகம் காணா பயிர் போல, மழைமுகம் காணா பயிர் போல வாடினான். கொல்லி வெற்பன், மலையமான் போன்ற குறிப்பிடத்தக்க பெயர்களை சூட்டி கொண்டவர்கள். கொல்லி வெற்பன், மலையமான் போன்ற குறிப்பிடத்தக்க பெயர்களை சூட்டி கொண்டவர்கள். சூப்பர், யாருங்க? சேரர்கள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். சேரர்கள் தான் வந்து இந்த பட்டப்பெயர்களை சூட்டிட்டு இருப்பாங்க. பொருந்தா இணை எது? ஸோ இந்த குறுக்கெழுத்து போட்டியில வந்து சிலது இருக்கும், அதுல தான் வந்து கேள்விகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. நேர் நேர் தேமா கரெக்ட் தான். மொழி ஞாயிறு அப்படின்னா தேவநேய பாவாணர் கரெக்ட் தான். நல்ல எனும் அடைமொழி பெற்ற நூல், நல்ல எனும் அடைமொழி பெற்ற நூல் வந்து பார்த்தோன்னா குறுந்தொகை. ஓகேங்களா? அப்போ சீதா இங்க தவறா இருக்கு, சீதா அதுக்கான ஆன்சர். கழைனா மூங்கில் கரெக்ட் தான். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என கூறியவர் யார்? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என கூறியவர் யார்? சூப்பர், யாருங்க? ஔவையார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் ஔவையார். மதிமுகம் ஓமை எனில் முகமதி என்பது டேஷ். மதிமுகம் அப்படின்றது ஓமைனா முகமதி அப்படின்றது என்னதுங்க? சூப்பர், என்னதுங்க? உருவகம். ஏதான் இதுக்கான ஆன்சர். முகமதி அப்படின்றது வந்து உருவகம். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, விடை எத்தனை வகைப்படும்? ஸோ விடை வந்து சுட்டு, மறை, நேர், ஏவல், வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது குரல், இனமொழி விடை அப்படின்னு சொல்லிட்டு எட்டு வகைப்படும். அப்ப சி தான் இதுக்கான ஆன்சர். பிள்ளை தமிழின் இரண்டாம் பருவம் எது? பிள்ளை தமிழின் இரண்டாம் பருவம் எது?
சூப்பர். செங்கீரை பருவம். செங்கீரை பருவம் தான் பிள்ளை தமிழோட இரண்டாம் பருவம். செய்தவம் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? செய்தவம் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? வினைத்தொகை. வினைத்தொகை தான் வந்து செய்தவம் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு. மன்னனது உண்மையான புகழை எடுத்து கூறுவது. மன்னனது உண்மையான புகழை எடுத்து கூறுவது. சூப்பர். மெய்கீர்த்திகள். மெய்கீர்த்திகள் தான் வந்து மன்னனோட உண்மையான புகழை வந்து எடுத்து சொல்லும். சேகான புலவர் என அழைக்கப்படுபவர் யார்? சேகான புலவர் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். அப்துல் காதர் நெய்னியார். அப்துல் காதர் நெய்னார் தான் வந்து சேகான புலவர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஆசுகவி, இது எல்லாருக்குமே தெரியும். ஆசுகவி என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். ஆசுகவினா காளமேக புலவர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். மதுரை கவிராயர்னா மதுரை கவி, மங்கை ஆழ்வார்னா வந்து சித்தர கவி, நாற்கவிராச நம்பினா வித்தார கவி. ஓகேங்களா? அப்ப இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பொருந்தா இணை எது? இந்த அகராதியில் காண்கன்னு கொடுத்துருப்பாங்க, அதுல இருந்து தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பொருந்தா இணை எது? சூப்பர். குணரதன் அப்படின்னா முனிவர். குணரதன்னா வந்து பாத்தீங்கன்னா முனிவரை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நற்குணம் உள்ளவன். செவ்வை. செவ்வைனா வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சின்னு வராதுங்க. ஏன்னா செவ்வை அப்படின்னா நேர்மை வரும், செப்பம் வரும், மிகுதி, வழி, இது எல்லாமே வரும். ஓகேங்களா? நகல் அப்படின்னா தான் நட்பு அல்லது மகிழ்ச்சி வரும். அப்ப இங்க பி தான் தவறா இருக்கு. பி தான் இதுக்கான ஆன்சர். பூட்கை அப்படின்னா யானை, சிங்கம், யானை, மன உறுதி, வலிமை, இதெல்லாமே பூட்கை என்ற வேர்டு குறிக்கும். அப்பங்க சி தான் தவறா இருக்கு. சாரி, பி தவறா இருக்கு. பி தான் தவறா இருக்கு, மகிழ்ச்சின்னு வரக்கூடாது. அடுத்து கலைச்சொற்கள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பொருந்தா இணை எது? நாலு கொஸ்டின் இருக்கு பாருங்க. அதுல எது பொருந்தாம இருக்குன்னு பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஹியூமனிசம். ஹியூமனிசம் அப்படின்னா மனித நேயம், கரெக்ட் தான். கேபினெட். கேபினெட் அப்படின்னா அமைச்சரவை, கரெக்ட் தான். கல்ச்சுரல் பவுண்டரிஸ். கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லைகள், நாட்டு எல்லைகள் வரக்கூடாது, பண்பாட்டு எல்லைகள் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ கல்ச்சுரல் வேல்யூஸ்னா பண்பாட்டு விழுமங்கள், இது கரெக்டு தான். அப்போ சி தான் தவறா இருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, கூற்றை கவனி.
சூப்பர். ஸோ யானை சவாரி அப்படின்னா பாவண்ணன், கரெக்டு தான். கல்மரம், கல்மரம் அப்படின்னா வந்து திலகவதி, திலகவதி தான் வந்து கல்மரம். அற்றை திங்கள் வெண்ணிலவில் அப்படின்னா முருகேச பாண்டியன், அற்றை திங்கள் வெண்ணிலவில் அப்படின்னா முருகேச பாண்டியன், இதுவும் கரெக்ட் தான். அப்போ எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் அதுக்கான ஆன்சர், அனைத்துமே வந்து சரி. ஓகேங்களா? ஸோ கேஸ் வெற்றிகரமாக உங்களுக்கு டென்த்து தமிழ் புக்கை வந்து முடிச்சு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ டெட்டுக்கு வந்து மேக்ஸிமம் கொஸ்டின் இதுலேருந்து வருன்றதுனால தான் நம்ம முதல்ல வந்து பார்த்தோம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எயித்து தமிழ் புக்கும் நைன்த்து தமிழ் புக்கும் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. நான் ஒரே டெஸ்ட்டாக கூட வச்சு அதை நான் முடிச்சிடுவேன். ஓகேங்களா? Thank you guys.